புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லும்போது it will guard you என்று சொல்லி, the wisdom will guard you என்று சொல்லி ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். Protection and provision கடவுள் கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, God Morning தினமும் ஒரு நீதிமொழியில் நான்காவது எபிசோடில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற நீதிமொழி நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். அதாவது டிஸ்கிரிஷன் will protect you என்று சொல்லப்பட்டு, அடுத்தது பார்க்கும்பொழுது புத்தி உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லும்போது it will guard you என்று சொல்லி, the wisdom will guard you என்று சொல்லி ஆங்கிலத்திலே பார்க்கின்றோம். Protection and provision கடவுள் கொடுப்பார். எப்படி இதை கொடுக்கிறாருன்னு பார்க்கும்பொழுது அதற்கு முன்பதான வசனங்களிலே நாம் பா ஆறாவது வசனத்திலே கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். கர்த்தர் தாங்க தருவார். ஆகவே இங்க அங்க நான் ஓடி எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும், எனக்கு ப்ரொவிஷன் வேணும்னு சொல்லி ஓடுகிறதுனால ஒரு அர்த்தமும் கிடையாது. ஓட வேணான்னு சொல்லலை. ஆனால் முதலாவது கர்த்தரிடத்திலே வந்து கர்த்தரிடத்திலே நாம் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இன்றைக்கு வேண்டிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே என்று சொல்லும்போது அவர் வாயிலிருந்து புறப்படுமா. அவர் வாயிலிருந்து வருகிறது வார்த்தை. அந்த வார்த்தை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இங்கே புதைந்திருக்கின்றது. இந்த உலகத்தில் எந்த புக்கை படித்து I want to be a millionaire, how to avoid stress, இதெல்லாம் படிக்கலாங்க. ஆனால் எல்லாவற்றும் இதை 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 தான் ஃபவுண்டேஷனாக வச்சு அந்த புத்தகங்கள் எழுதப்படுகின்றது. ஆகவே இதற்குள்ளாக ஞானம் பொதிந்து இருக்கின்றது. அதை எப்படி தேடணும்னு சொல்லி அழகா அங்கே அங்கே சொல்றார் பாருங்க நான்காவது வசனத்திலே, அதை வெள்ளியை போல நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவாயாகில் என்று சொல்லப்படுகின்றது. வெள்ளியை கிடைக்கணும்னா நாம் எப்படி ஓடுவோம், ஒரு புதையலை எப்படி பாதுகாத்து வைப்போம், அப்படி ஒரு தாகத்தோட இந்த வார்த்தையை தேட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெள்ளியை தேடுவது போல தேடி, புதையலை நாடுவது போல நாடி, அதை பொக்கிஷத்திலே நாம் சேர்க்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகின்ற ஒரு பயத்தை நமக்கு கொடுக்கின்றார். என் தேவன் அறிவையும் அறியும் அறிவை கண்டடைவாய் என்று சொல்லி ஐந்தாவது வசனத்திலே பார்க்கின்றோம். தேவன் அறியும் அறிவை நாம் கண்டடைய வேண்டும் என்றால் வெள்ளியை தேடுவதைப் போல தேட வேண்டும், புதையலை எப்படி பொக்கிஷத்தை தேடி பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பாதுகாக்க வேண்டும். இந்த வெள்ளியும் பொக்கிஷமும் இதற்குள்ளாக இருக்கின்றது. வார்த்தைகள் தான் கர்த்தருடைய வாயிலிருந்து வருகின்றதாக இருக்கின்றது. அது நமக்கு ஞானத்தை தருகிறது. அந்த ஞானத்தை நாம எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த அதிகாரத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, if and then என்று பார்க்க முடியும். இதை செய்வே செய்வாயாகில் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அப்படி நாம ஞானத்தை தேடி கிடைக்கும் பொழுது நல் யோசனை நம்மை காப்பாற்றும். அடுத்தது புத்தி உங்களை பாதுகாக்கும். ஆகவே இந்த பொக்கிஷத்தை நாம் தேடி பாதுகாப்போடும் காப்பாற்றப்பட்டும் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல் யோசனை எங்களை காப்பாற்றட்டும், புத்தி எங்களை பாதுகாக்கட்டும். உம்முடைய வார்த்தையே நல் யோசனையாக இருக்கிறது. உம்முடைய வார்த்தையே எங்களுக்கு ஞானத்தை தரும் புத்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொண்டு இந்த நாளிலே நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.